கோவை மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரசித்தி பெற்ற மருதமலை கோவில் உண்டு. அங்க நடந்த ஒரு அற்புத காட்சிதான் இப்போ நீங்க பாக்குறீங்க. தாகத்தோடு மயங்கி கிடந்த பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் மருத மரத்திலிருந்து நீர் வர செய்த காட்சி. அது பொய்யல்ல, முற்றிலும் உண்மை. இன்றளவும் அங்க வாழுற ட்ரைபல் மக்கள் மருத மரத்திலிருந்து தண்ணீர் எடுக்கிறாங்க. கோடை காலத்தில் இதன் ஸ்டெம் ஒரு இயற்கையான வாட்டர் டேங்க் போல தண்ணீரை சேமித்து வைத்து வனப்பகுதி மக்களுக்கு குடிநீராக உதவுகிறது. கருமருது தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா, நேபாளம், வங்காளதேசத்தில் அதிகம் காணப்படுகிறது. இம்மரம் முப்பது மீட்டர் உயரம் வளரக்கூடியது. மருத மரத்தின் பட்டை முதலை தோலைப் போல கடினமாகவும் தனித்துவமாகவும் இருக்கும். இதன் இலைகளை பட்டுப்பூச்சி உணவாக உண்கிறது. இதன் பட்டை மற்றும் பிற பகுதிகள் ஆஸ்துமா, சளி, சரும நோய்கள், நீரிழிவு போன்ற பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகின்றன.